ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோகை பணிவான நமஸ்காரங்கள் ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து எட்டு 9 ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலம் உண்டான வார்த்தை என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனமறை காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் சிம்மத்தில் சூரியன் புதன் கன்னியில் சுக்ரன் கேது கும்பத்தில் சனி வக்கரகதியில் மீனத்தில் ராகு சந்திர பகவான் இந்த வாரத்தில் சிம்ம ராசி மக நட்சத்திரத்திலிருந்து ராசி விசாக நட்சத்திரம் வரலும் போறார் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஏற்றமான நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தேன்னா மூணாம் தேதி எண்ணிக்கை மூணு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை விநாயக சதுர்த்தி அதாவது வளர்பிறை ஆவணி மாதம் அமாவாசையிலிருந்து வளர்புறை சதுர்த்தியை வந்து விநாயக சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம் கேட்ட வரமெல்லாம் அழிக்கக்கூடிய சதுர்த்தி ஏன்னா வளர்பிறையில் வர்றதுனால வளர்பிறை சதுர்த்தின்றதுனால பெரிய ஏற்றம் விநாயக சதுர்த்தி அஸ்த நட்சத்திரத்தில் வரும் நார்மலி விநாயகர் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்ததாகவும் அஸ்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய சதுர்த்தி தினத்தை விநாயக சதுர்த்தின்னு கொண்டாடுறோம் அதை தவிர வந்து ஆவணி மாதத்தில் முதல் பண்டிகைன்னே சொல்லலாம் விநாயக சதுர்த்தி வந்து ஏழாம் தேதி அன்னைக்கு வருது ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது இந்த வாரம் வந்து உபாகர்மா அதாவது சாம வேத உபாகர்மாவது சாம உபாகர்மாவது சாம வேதத்தினுடைய அந்த வேத ஆரம்பம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வேத அத்தியாயன ஆரம்ப நாள் சொல்லி கொடுக்கக்கூடிய ஆரம்ப நாள் பூனல் மாத்திப்பா அன்றைக்கி சாம வேதக்காரெலாம் எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிஷி பஞ்சமி அதை தவிர வந்து மகாலட்சுமியினுடைய விரதம் அன்றைக்கி இருக்கிறது விசேஷம் ரிஷி பஞ்சமி அன்றைக்கி பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுறது எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷ்டிரமம்னு பார்த்தோம்னா மகரம் கும்பம் மீனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சந்திராஷிரம காலம் அதனால் வந்து ச வரலும் வந்து அந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய முயற்சியோ புதிய முடிவோ வெளிநாடு சுற்றுப்பயணம் போகிறது அதாவது சுற்றுப்பயணம்லாம் வெளிநாட்டுக்கு ஏதாவது வேலை நிமித்தமாக அந்த மாதிரியான விஷயங்கள் போகிறது எல்லாத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது இந்த ஒரு வேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சந்திராஷ்டமத்துக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் வாங்கி இந்த வாட்டி பிள்ளையார் கோயிலில் கொடுத்துட்டு போங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் தடைகள் நீங்கி நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும் சரி இப்போது இந்த வாரம் அதாவது ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்போது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றது மேஷம் முதல் மீனை வரைகின்றதை பார்க்கலாம் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிற இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் இருக்கிறதுனால மனசுக்குள்ளே சிறு சிறு குழப்பங்கள் வரும் பன்னெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சூரியன் இருக்கிறதன் மூலியமாக பார்த்த வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கெல்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் நீங்கள் நினச்ச யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் நிச்சயமாக கிடைக்கும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கர் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனாலும் சிறு சிறு தடங்கல்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும் கொஞ்சம் வக்கரகதி நிவர்த்தி வரலாம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய அதாவது ராகு பகவான் மூலியமாக எதிர்பாலினத்தவர் அதாவது மாற்று மொழி மாற்று இனம் மாற்று அதாவது மொழி ம மதம் இந்த மாதிரியான பீப்புள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நண்பர்கள் மாற்று மதத்தினர் மூலியமாக திடீர் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியில் பார்க்குறார் ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் தீர்க்கமான சிந்தனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது எட்டாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிற இவ்வளோ நாள் வந்து ப தொழிலில் ரியல் எஸ்டேட்டில் வியாபாரம் பண்ண முடியாமல் முடங்க முடக்கங்கள் இருந்த வாழ்க்கையெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூலயமாக திடீர் ஏற்றம் கிடைக்கும் ஏன்னா பத்தாம் இடம் அப்படின்னு சொல்கிறது வந்து பத்துக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து இடத்தின் அதிபதி பத்தாம் இடத்துல போய் உட்காந்துருக்கார் அதனால் வந்து ரியல் எஸ்டேட் மூலியமாக லேண்டு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானா உங்களுடைய ராசியில் கன்னியா ராசிக்காரர்கள் இந்த இது சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸ் கம்யூனிகேஷன்ஸ் இன்ஜினியர்ஸ் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இன்ஜினியர்ஸுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இந்த புத்தகம் மெயின்டைன் பண்ணுறவா அதாவது லைப்ரரியன்ஸு புத்தகம் பிரிண்ட் பண்ணுறவா அச்சு அச்சு தொழிலில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது எழுத்துப் பணியாளர்கள் கவிஞர்கள் இவ்வாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அதை தவிர வந்து இந்த ஆர்ட் டைரக்டர்ஸ்ஸு அவாளுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரத்தில் பார்த்த ரெண்டு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் நாலாம் தேதி ராத்திரி ஒரு பத்து மணி வரலாம் இருக்கக்கூடிய சந்திரபகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் ராசிநாதனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைவது இதனால் மனத்து மனசில் வந்து கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் கவலைப்பட தேவையில்லை பொறுமையாக இருக்கிறது மூலியமாக பன்னெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறதுனால எந்த குழப்பத்திற்கும் நல்ல ஒரு விடை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா வெளிநாட்டுக்கு ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்க்கு வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் வரப்போது உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் அதாவது நாலாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி காலை ஒரு பத்து மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் கேத்து சுக்கரனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரெண்டாம் அதிபதியோடு சேர்ந்து உங்களுடைய ராசியிலே இருக்கிறதன் மூலியமாக பண வரவிற்கு பஞ்சம் திடீர் பண வர வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கரனை உங்களுடைய ராசியில் நீச்சம் பெற்று போய் கேத்துவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால தந்தையின் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல அதாவது ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறது அப்படின்றது வந்து ஆறாம் தேதி இரவு ஒரு பத்து மணியிலிருந்து ஒன்பதாம் தேதி காலை ஒரு பத்து மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது இந்த காலகட்டத்தில் பார்த்தா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு ரெண்டாம் இடத்தில் இருக்க அதாவது லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக எது நினைத்தாலும் எல்லா வகையிலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதை தொட்டாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்து உங்களுடைய உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் போட்டித் தேர்வில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் வேலை கிடைக்கிறதில் சற்று பின்னடைவு இருக்கும் இருந்தாலும் வேலை ஷார்ட்லி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த வாரம் நல்ல ஏற்றமான வாரமாக இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு அமையிறது இந்த கன்னியாராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு ஒரு துளசி மாலை போட்டு வர்றது மூலியமாக உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் வந்த பிரச்சனைகள் எல்லாமே நல்லபடியாக மறைந்து போகும்